Hello guys, welcome to PURA NANBAN. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புறாவை எப்படி வீட்டில் பழக்கிறது அப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன புறா வாங்க போகிறீங்கிறத சூஸ் பண்ணிக்கணும். தவுடாலா, ஹோமரா, இல்லை ஃபேன்சியா அப்படின்னு சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு தேவையான கேஜ் செட்டப்பை நீங்களே ரெடி பண்ணிக்கணும். இப்போ தவுடால்னா அதுக்கேற்ற மாதிரி சும்மா நார்மல் கேஜ் ஓப்பன் ப்ரீடிங்காக வச்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோடய கேஜே தவுடாலுக்கு வந்து ஓவரால் கரெக்டாக இருக்கும். இப்போ அதே ஹோமர் வளர்க்க போகிறீங்கன்னா இது கொஞ்சம் செட் ஆகாது. அது வந்து ரேசிங் புறா, அதனால் அதுக்கு வந்து செட் ஆகாது. ஃபேன்சினா 2க்கு 2 அறை இருக்கணும், அதுக்கும் இது செட் ஆகாது. அந்த மாதிரி நீங்கள் முதல்ல எது வளர்க்க போகிறீங்கன்னு சூஸ் பண்ணிங்க. நீங்கள் ஒரு பிகினர்னால் உங்களுக்கு தவுடாலை தவிர வேறு எந்த சாய்ஸுமே கிடையாது. இப்போ தான் நான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு தவுடால் மட்டும்தான். தவுடால் புறானா ஒன்றும் இல்லை, நம்மளோட சாதா புறா தான். அது நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அடல்ட்டு பேர் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு 10 டேஸ்லேயே எக் வச்சிரும். எக் வச்சு அடுத்து 18 டேஸ்லேயே சிக்கு எடுத்து அடுத்த ஒரு 40 டேஸ்லேயே சிக்கை வளர்த்து கொடுத்துரும். அதுக்குள்ளே அடுத்த எக் வச்சிரும். அது அப்படியே உங்களுக்கு ரொட்டீனாக போயிட்டே இருக்கும். அதனால் இது கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். அது மாதிரி ரெக்கை கட்டை அவுத்து விடும்போது நீங்கள் கரெக்டாக பார்க்கணும், புறா வந்து நம்மள்ட்ட பழகிருச்சா என்னென்னு. அவுத்து விட்ட உடனே அது உடனே மேலே ஏறுனுச்சுன்னா அது அந்த புறா என்ன பழகுனதுன்னு அர்த்தம். அங்கங்கே ஏறி நின்றுட்டு அந்த இடத்த பார்த்துட்டு போணுச்சுன்னா பழகிட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த தவுடால் புறாவை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக்கு என்னென்னா, நம்ம பார்க்குற வேலையை நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா அது பார்க்குற வேலையை அது கரெக்டாக பார்த்துட்டு போகும். அந்த மாதிரி தான் நம்ம கரெக்டாக ஃபுட்டு, தீனி, தண்ணி எல்லாம் கரெக்டான டயத்துக்கு வச்சோம்னா அது நம்மள்கிட்டே பழகி நம்மள்கிட்ட அது எக் வச்சு சிக்கு எடுத்து நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக பண்ணாலே உங்கள் புறா மற்ற வீட்டுக்கும் போகாது, உங்கள் வீட்டிலே இருக்கும். அப்புறம் வந்து உங்கள் கேஜ் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். பூனை தொல்லை, காக்கா தொல்லை இருக்காத மாதிரி இருக்கணும். இப்போ என் கேஜே பார்த்தீங்கன்னா காக்கா தொல்லை இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இதோ உட்காந்துருக்கா. எனி டைமும் 2 காக்கா இங்கே புறாவை நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வச்சிங்க. நான் அந்த காக்காவை இன்னும் கொஞ்சம் நல்லா விரட்டிடுவேன். இது காக்காவை தான் புறா விரட்டுதே தவிர புறா அந்தளவுக்கு பயப்பில்லை. இருந்தாலும் காக்கா டிஸ்டர்ப் பண்ணுது. கேஜ் உள்ளே வராமல் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி காக்கா, பூனை, ஆடை பார்த்தா கூட புறா கொஞ்சம் பயப்படும். ஆட்டை பழகிட்டுனா பயப்படாது, இல்லைன்னா பயப்படும். அப்புறம் வந்து ஃபுட்டு மட்டும் கரெக்டாக வைங்க. டெய்லியும் கொஞ்சம் ஓப்பனில் விட்டால் கரெக்டாக இருக்கும். முக்கியமாக கேஜு தான். கேஜ் வந்து அதுக்கு வந்து நீங்கள் இப்போ ஒரு 10 பேர் வளர்க்க போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 அரைனாச்சும் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி இருந்தால் தான் அந்த அடிச்சிக்காமல் கரெக்டாக அது அது கேஜின்னு அதுக்கு அது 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 ஒரு கூண்டு இருந்துச்சுன்னா அந்த கூண்டில் அதுக்கு தேவையான இடத்த அது எடுத்துக்கும். அந்த மாதிரி பண்ணாலே போதுமானது.
அப்புறம் நீங்கள் ரெக்கை அவுத்து விடும்போது உங்கள் புறா ஃபஸ்ட் டைம் மேலே ஏறிட்டு இடத்தையெல்லாம் பார்த்துட்டு மேலே ஏறிட்டுனா அது வந்து இந்த இடத்துல ஒரு பிளேஸை ஞாபகம் வச்சுக்கும். இந்த இடத்த நம்ம இறங்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சத்திரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது இந்த சத்திரியை ஞாபகம் வச்சுக்கிட்டு கரெக்டாக எங்கே போனாலும் இந்த சத்திரியை ஞாபகம் வச்சு இறங்கிடும். அப்புறம் வந்து புறா வந்து வீட்டில் பழகிடுச்சா அப்படின்னு கண்டுபிடிப்பது எப்படின்னா, புறா வந்து பயப்படாமல் நிற்கும். இப்போ என்னட்ட இருக்க அந்த 5 புறாவும் பழகிட்டு, ஆனால் அந்த ஒரு பிளாக்கை மட்டும் பாருங்கள், பதட்டமாகவே நிற்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது போல் பாருங்கள், எப்பயும் போல் ஃபுட் எடுத்துக்கிட்டு நார்மலாக நிற்கும். அது வாலை பார்த்திங்கன்னா அப்படியே ஆடிக்கிட்டு நடுக்கிக்கிட்டே நிற்கும் பயத்தில். மற்றபடி எல்லா புறாவுமே என்னட்ட பழகிடுச்சு. அந்த ஒரு புறா மட்டும் ஹோமர் கிராஸ்னால் கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது. அது ப்ளட் லைனு ஹோமர் கிராஸும் டைமிங்கும் சேர்ந்தது ப்ளட் லைனு, அதனால் அப்படி இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு தண்ணி வைக்கணும். குளிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் பெரிய பாத்திரத்தில் வைக்கணும், சின்ன பாத்திரத்தில் வச்சதுனால குளிக்க முடில. அது மத்தியான டயத்தில் பெரிய பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும். அப்புறம் வந்து ஃபுட்டு கரெக்டாக வைக்கணும், இதை முன்னாடியே சொல்லிட்டேன். அப்புறம் முக்கியமாக ரெக்கை கட்டை அவுத்து விட்றப்ப புறா ஹைட்டு ஏறணும்னு மட்டும் ஆசைப்படாதீங்க. ஏன்னா அது எடுத்தோடனே ஹைட் ஏறும், ஹைட் ஏறும். அது கண்டிப்பாக நீங்கள் அவுத்து விட்ட அன்னைக்கே அது பறந்து பார்த்துட்டு வந்துடும். ஆனால் உடனே ஏறணும்னு ஆசைப்படாதீங்க. அது எந்தெந்த இடத்துல நின்று ஏறணுமோ அந்தந்த இடத்துல அது நின்று ஏறிக்கும். அதே நின்று பார்த்துட்டு ஹைட்டாக அது மேலே ஏறி வரும். ஒரு ஒரு இடமா நின்று உங்கள் இடத்துல அடையாளம் வச்சுக்கும். நீங்கள் டக்குன்னு ஏற்றி விட்டிங்கன்னா அதுக்கு எந்த இடம்னு தெரியாது, மிஸ் ஆக கூட நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் தவுடால் புறா அந்தளவுக்கு மிஸ் ஆகாது, பழகிடும். ஏன்னா தவுடால் புறா வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். புதுசாக புறா பிகினர்ஸ் இருந்தீங்கன்னா தவுடால் புறா வாங்கி வளங்க. தவுடால் புறா எந்த ப்ரைஸ் கொடுத்து வாங்கினோம்னா மேக்ஸிமம் எக்லே பண்ணுற பேர், அடல்ட்டு பேர்னால் ஒரு 350 ரூபா பக்கம், சிக்கனா 200 ரூவா, இந்த ரேட்டு தான். அதுக்கு மேலே ஒர்த்து இல்லை. மற்றபடி ஃபேன்சினா 2000லேருந்து ரேட் ஆரம்பிக்கும். அதனால் தவுடாலுக்கு இதான் ரேட்டு. இப்போ என்னட்ட நிற்கிற அந்த பிளாக்கு ஒரிஜினல் ஹோமரும் ஒரிஜினல் டைமிங்கும் சேர்ந்து சிக்கு எடுத்தது. ஆனால் அவன் என்னட்ட கேட்டது அந்த ஒரு புறாவுக்கு 300 ரூவா காசு கேட்டாங்க. நான் வந்து அதை தவுடால் ரேட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். தவுடால் ரேட்டு எவ்வளோனா ஒரு பேர் வந்து 150 ரூபா. ஒரு பேர்னால் சிங்கிள், ஜோடி வந்து 300 ரூவா. அந்த ரேட்டுக்கு தான் எடுக்கணும் நீங்கள். அதுக்கு மேலே கூட எடுத்தாலும் உங்கள்கிட்ட யாரும் அந்த மாதிரி ஏமாந்து வாங்க மாட்டாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு மொத்தமும் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்த டவுட்டும் இந்த வீடியோவில் உங்களுக்கு மொத்த டவுட்டும் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.